பூமியின் அடியில் ஒரு உலகம் இருக்கு என்று சொன்னா நம்புவீங்களா? அங்கே காற்று வேற மாதிரி, உயிர்கள் வேற மாதிரி, மேலுலகத்திலிருந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்ட ஒரு இடம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறு இல் ருமேனியாவில் உள்ள ஒரு இடத்தில் விஞ்ஞானிகள் நீர் துளை தேடி புவியியல் ஆய்வு செய்தபோது தவறுதலாக ஒரு குகை திறந்தது. அந்த குகைக்குள் யாரும் இதற்கு முன் நுழைந்ததில்லை. அது சுமார் ஐந்து புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகளாக வெளியுலகத்துடன் தொடர்புமில்லாமல் இருந்தது. அந்த குகையின் காற்று விஷமயமானது, ஆக்சிஜன் குறைவு, சல்பர் டை ஆக்சைடு நிறைந்தது. ஆனால் அங்கே வாழும் உயிரினங்கள் அந்த விஷமான சூழலுக்கே தங்களை ஒத்துப்போக மாற்றிக்கொண்டிருந்தன. அந்த குகையில் முப்பத்து மூன்றுக்கும் மேற்பட்ட புதிய உயிரினங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. பூச்சிகள், சுறாக்கள், பாம்புகள், சிலந்திகள். அனைத்தும் நிறமில்லாமல், கண்களில்லாமல், ஒளியை ஒருபோதும் காணாத உயிர்கள். அந்த உயிர்கள் வாழ்வது எப்படி தெரியுமா? அங்கே உள்ள பாக்டீரியாக்கள் சல்பர் வாயுவை உணவாக மாற்றுகின்றன. அதுதான் அந்த குகை உயிர்களின் உணவு சங்கிலி. விஞ்ஞானிகள் சொல்றாங்க, இது பூமியின் அடியில் மறைந்த ஒரு தனி பரிணாம உலகம். அங்கே எவரும் நுழைய முடியாது, காரணம் அந்த காற்று மனிதனுக்கு விஷம். ஆனா அந்த இடம் இன்னும் உயிருடன் இருக்கிறது. இந்த உலகம் மேலே இருக்கிற நமக்கு தெரியாது, ஆனா கீழே இன்னொரு உலகம் உயிருடன் இருக்குது. ஒளியில்லா, மனிதனில்லா, ஆனால் உயிர் நிறைந்த உலகம். இந்த மாதிரி தெரியாத உண்மைகளை விரும்புறீங்களா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.